Friends, welcome to Jaya's Garden. இது இப்போ தான் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து மிதுக்கங்காய் பறிச்சிட்டு வந்தேங்க. காய் பழம் எல்லாம் தான் பறிச்சிட்டு வந்தேன். இதை வந்து ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு தூவி இந்த மாதிரி பரட்டி வச்சுட்டேன். அதோட கொஞ்சமாக தயிரும் நம்ம மிக்ஸ் பண்ணி இதை நம்ம அப்படி பரட்டி விட்டுட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க, எனக்கு வந்து நாங்கள் வந்து இதை வந்து இதுக்கு தான் பயன்படுத்துவோம். இந்த நல்லா காஞ்சதுக்கப்புறமா வறுத்து இதை துவையல் தான் மேக்ஸிமம் அரைப்பேன். அதுவும் வந்து இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். புளி சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் பயன்படுத்துவேன். ஆனால் நீங்கள் வந்து இதை வத்தலாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இதோட ஒரு 2-3 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைட்டெல்லாம் ஊற வச்சுருங்க. அப்போ அதோட உரப்பு ஃபுல்லாக இதில் இறங்கிடும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா காரமாக உப்பாக நல்லாயிருக்கும். இந்த தயிர் எதுக்காக இதில் விடுறோம் அப்படின்னாக்கா, இது வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்பு சுவை இருக்கும், அதனால் நம்ம அப்படி விடுறோம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்காக ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அது பழமாக நீங்கள் பறிச்சிங்க அப்படின்னா கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் கலந்து காய் எல்லாமே தான் பறிச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா வெயிலில் வச்சு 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 நல்லா சுக்கா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். நம்ம காஞ்சதுக்கப்புறமா இங்கே பாருங்க, இது நம்ம வீட்டில் எல்லா வத்தலும் போட்டு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் அப்புறம் கோவக்காய் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். எப்போயாவது கூழுக்காக இது பண்ணிக்கலான்னு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அதில் மிதுக்க வத்தலும் தான் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் இருக்கும். இது கல்யாண வீடுங்கள்லாம் வந்து நமக்கு உப்பும் இதுவும் தான் ஃபஸ்ட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. இந்த மாதிரி நீங்கள் காய வச்சா இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்களும் போட்டு வச்சு, இது போன தடவை நமக்கு அடிப்பட்டத்தில் கிடச்சிது. அது மட்டும் இல்லை, இது நம்ம விதையே போடாமலே தான் நமக்கு வளர்ந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சும்மா இந்த காயில் இருக்க விதையை பிதுக்கி விட்டால் கூட தன்னால் முளைக்கும். நம்ம வீட்டில் வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பிடிங்கி பிடிங்கி தூர தான் போட்டுட்ருக்கேன், அந்த அளவுக்கு வருது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.